கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் இந்த உலகத்திலே பயமில்லாத ஒரு மிருகத்தோட பேரை எழுதி வச்சிருக்காங்க. இந்த fearless animal in the world, honey badgers, தேன் வலைக்கரடி. வெல், இதுக்கு உண்மையாகவே பயம் இல்லையா? இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மூணு சிங்கத்தோட போய் சண்டைக்கு நிற்குது. தான் சாப்பாடை சாப்பிட வர ஹைனாவை துரத்தி அடிக்குது. பாம்பை அசால்ட்டாக சாப்பிடுது. தமா தூண்டா இருந்துக்கிட்டு எப்படி இதால் பயம் இல்லாமல் வாழ முடியுது? This is unsigned பயமறியாத honey badgers. Africa, Middle East and முக்கியமாக சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியா, நம்ம தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் இந்த பகுதிகளில் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு வித்தியாசமான மிருகம் தான் இந்த honey badgers. 70லேருந்து 80 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மொஸ்டெல்லடியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தனி இனத்திலேருந்து பிரிந்து வந்தது தான் honey badgers. இது பூனைகள் போல ஃபீலைன் இனமும் கிடையாது, நாய்கள் போல கேனைன் இனமும் கிடையாது. இந்த ஸ்கங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, உல்வரின், ஆட்டர்ஸ், வீசல்னு சொல்லுவாங்களே, அந்த இனத்தை சார்ந்தது தான் இந்த honey badgers. அண்ட் ரொம்பவே தௌலத்தான ஆளுங்க. Because யாருக்குமே பயப்பட மாட்டான். என் இடம் இது எனக்கு சொந்தங்கிறது மாதிரி எதிர்த்து நின்று சண்டை போடக்கூடிய ஒரு தனித்திறமையை இவங்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். இவன் பேரோட அர்த்தத்தை நம்ம முழுசாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஹனி பேஜரே கிடையாது இது. இது கிட்டத்தட்ட வீசல் இனத்தை கூட தான் அதிகமாக சிங்க் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் பார்க்க பேஜர் போல இருக்குன்னு சொல்லி இதை பேஜர்னு கூப்பிட்டாங்க. அண்ட் ஹனின்னு பேர் வந்ததுக்கான காரணம், ஹனி பேர்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு சின்ன சின்ன சிட்டுக்குருவிகள் இருக்கும். அந்த குருவிகள் இந்த தேன் கூடுகள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்த பார்த்து கரெக்டாக அந்த ஹனி பேஜர்ஸ்க்கு சிக்னல் கொடுக்க, இந்த honey badgers அந்த தேன் கூடுகளை கலைச்சு உள்ள இருக்க தேனை சாப்பிடும்போது தேனியோட அந்த புழுக்களை, லார்வேவை இந்த குருவிகள் பார்த்தீங்கன்னா சாப்பிடுமா. அதாவது ஹனி பேர்ட்ஸும் இந்த ஹனி பேஜர்ஸும் ஒன்றா வேலை செய்யறதுனால தான் ஹனி பேஜர்ஸுங்கிற ஒரு பேர் இதுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. பட் இப்போ வரைக்குமே ஹனி பேர்ட்ஸா honey badgers கூட யாருமே ஒன்றா சேர்த்து பார்த்தது கிடையாது. பட் நிறைய இடங்கள்ல honey badgers நிறைய தேன்களை சாப்பிட்றத பார்த்துருக்காங்க. தேனீக்களோட புழுக்களை தான் இது ரொம்ப விரும்பியும் சாப்பிடுமா. பட் தேன் மட்டும் இதோடைய பிரதான உணவு கிடையாது. தேனியோட புழுக்கள், தேன், நிறைய குட்டி குட்டி எலிக்கள் முடிஞ்சா தண்ணிக்குள்ளே இறங்கி இந்த மீன்களையுமே வேட்டையாடும். இது எல்லாத்தையுமே தாண்டி அதோடைய அந்த டயட் பிளான்ல நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகம் பாம்புகள் தான் இருக்கும். பிளாக் மாம்பால ஆரம்பித்து கிங் கோப்ரான்னு சொல்லி அதிக விஷமுடைய பாம்புகளை அசால்ட்டாக அது மதிய உணவுக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்குங்க. வழக்கமாக நீங்கள் ஒரு காடுகள்னு எடுத்து யோசிச்சு பாருங்க, பாம்பை யாருமே சீண்ட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய சிங்கம் புலியாக இருந்தாலும் பாம்பை டச் பண்ண மாட்டாங்க. ஸோ யாருமே டச் பண்ணாத ஒரு உணவு சங்கிலியே நமக்காக காத்துட்டு இருக்குங்கிற மாதிரி பேஜர் தன்னை தானே இவால்வ் பண்ணிக்கிட்டு இந்த பாம்புகள் கூட சண்டைக்கு போகுமா. அதுக்கேற்ற வந்துட்டு தன்னுடைய உடலை அது மாற்றி அமைச்சிருக்கு. ரொம்பவே ஒரு மீடியம் சைஸ்டான பாலூட்டி தான் அது. 10 கிலோவில் ஆரம்பித்து அதிகபட்சம் 14 கிலோ வரைக்கும் வளரும். 30 இன்ச் கிட்ட நீளம் இருக்கும். அதாவது 70லேருந்து 80 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடிய தன்மை கொண்டது. ரொம்பவே ஒரு குட்டி மிருகம். மற்ற மிருகங்கள் இதை அசால்ட்டாக ஏறி மிதிச்சுட்டு போய்டும் நீங்கள் நினைப்பீங்க. அந்த நினப்பு தான் ஆக்சுவலாக இந்த மொத்த ஹனி பேஜர்ஸுமே ஃபெரோஷஸ் தான் மாற்றிருக்கு. ஃபெரோஷஸ்னா ரொம்பவே கோவக்கார பைபுல. இவனுடைய அந்த தோல் தடிமன் இருக்குல்ல, இந்த உலகத்தில் இருக்க மேமல்ஸ்லேயே இதுக்கு தான் அதிகமான தடிமனான தோல் இருக்குன்னு சொல்கிறாங்க. 1/4 இன்ச்லேருந்து 1 சென்டிமீட்டர் வரைக்கும் அதோடைய தோல் திக்னஸே இருக்கும். கழுத்துக்கிட்ட 6 மில்லிமீட்டர் வரைக்கும் தோல் திக்னஸ் இருக்குது. அந்த சமயத்தில் ஏதாச்சும் ஒரு மிருகம் சிங்கமே வந்து கடிச்சாலும் அது எந்த ஒரு எஃபெக்டையுமே இந்த ஹனி பேஜருக்கு உருவாக்காது. அண்ட் கழுத்துக்கிட்ட அந்த தோல் வந்து லூஸாக இருக்கும் பட்சத்தில் இதால் ஈஸியாக திரும்பி அந்த கடிச்ச சிங்கத்தை அட்டாக் பண்ண முடியும். இந்த உலகத்தில் எந்த ஒரு மிருகத்துக்கும் எந்த ஒரு மேமலுக்கும் இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரே கிடையாதான். ரொம்பவே பயங்கரமாக இவால்வ் ஆகியிருக்கு. அதை தாண்டி இது உடம்புக்குள்ள நேச்சுரலாக நியூரோடாக்சின்ஸை முறிக்கக்கூடிய ஒரு ஆன்டிடோட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது பாம்புகள் கடிக்கும் போது உங்கள் உடம்புல நியூரோடாக்சின் பாஞ்சு உங்கள் சென்சார்ஸை பாதிச்சு கார்டியாக் அரெஸ்ட்லாம் கொடுக்கும். ஆப்வியஸாக அந்த விஷம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. பட் அதை முறிக்கக்கூடிய நேச்சுரல் ஆன்டிடோட்டே இது உடம்புல இருக்கான். பாம்பு விஷயத்துக்கு இது கம்ப்ளீட்டாக இம்யூன் கிடையாது. பட் பாம்பு கடிச்சிச்சுன்னா இதால் அந்த வலியை உணரவும் முடியாது. பாம்பு கடிக்கும் போது அந்த விஷம் இதோடைய தோல் தாண்டி உள்ளே போகவும் செய்யாது. சப்போஸ் உள்ளே போனாலும் இது உடம்புல அந்த பிளட்ல ஓடக்கூடிய நேச்சுரல் நியூரோடாக்சின் பிரேக்கர் இதை கம்ப்ளீட்டாக நல்லிஃபை பண்ணிடும். ஸோ பாம்பு விஷம் எந்த ஒரு வகையிலுமே இந்த பேஜரை பாதிக்காது. அதிக விஷம் இருக்கும் பட்சத்தில் இந்த பேஜர் கொஞ்ச நேரம் மயங்கிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் தெளிஞ்சு எழுஞ்சிட்ட அப்புறம் திரும்ப அதே பாம்பு கூட சண்டைக்கு போவாங்க. எவ்வளோ தில்லு பார்த்தீங்களா? ஸோ பாம்பு கடிச்சு அந்த மயக்கத்துலேருந்து எழுஞ்சிட்ட அப்புறம் திரும்ப அந்த பாம்பு கூட சண்டைக்கு போகுது. அதே மாதிரி இது குட்டியாக இருக்கும்போதே அதிகமாக இந்த ஸ்கார்பியன்ஸ் தேள்கள் கூட விளையாடுமா. தேள்குள்ளார அந்த கொடுக்கு எந்த ஒரு வகையிலுமே இந்த பேஜரை பாதிக்க செய்யாது. இது முதல்ல டார்கெட் வைக்கிறது அந்த கொடுக்க தானா. அந்த கொடுக்க கடிச்சு தான் இந்த சின்ன வயசுல பேஜர்ஸ் வந்து விளையாடிட்டு இருக்குமா. அதே மாதிரி அடிக்கடி இது வந்து தேன்களை சாப்பிடுன்னு சொன்னா பார்த்தீங்களா, தேனை சாப்பிட போகும்போது இருக்க அந்த எல்லா தேனீக்கள் இதை கொட்டினாலும் இதுக்கு ஒன்றுமே நடக்காது. அதோடைய தோலை தாண்டி அந்த கொட்டி எந்த ஒரு வலியுமே இந்த பேஜருக்கு கொடுக்காது. கண்கள்லையோ மூக்குலையோ கொட்டாமல் இருந்தால் சரி. சிம்பிளாக விஷம் நிறைந்த அந்த மிருகங்களை பார்த்து honey badger பயப்பட போகிறதே கிடையாது. ஹைனாஸ் போல அப்பப்போ இந்த பேஜர்ஸ் திருடி தின்னவும் செய்யுமா. முக்கியமாக சிங்கங்கள் அடிச்சு போட்ட அந்த உணவை இது சிங்கத்தையே விரட்டி விட்டு சாப்பிட்றதெல்லாம் பார்த்துருக்காங்க. முக்கியமாக ஹைனாஸே திருடி தான் சாப்பிடும். அந்த திருடங்கிட்டே திருட்டுற வேலையை இந்த honey badger பண்ணியிருக்கு. சில சமயங்களில் வேட்டையாடவும் செய்யும். சின்ன சின்ன எலிகள் அதே மாதிரி முயல்களை பார்த்தீங்கன்னா அதை துரத்தி பிடிச்சி அடித்து சாப்பிடும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு 30 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் அதெல்லாம் ஓட முடியும்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் லைக் ஒரு உசைன் போல்ட் வேகத்துக்கு இதெல்லாம் ஓட முடியும். அண்ட் இதோடைய கைகளில் ஆப்வியஸாக அந்த 35 to 45 millimetre நீளம் இருக்க அந்த நகங்களை உள்ளால நோட் பண்ணியிருக்க முடியும். இதை வச்சு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே தான் எடைக்கு ஈக்குவலான மண்ணை அதால் தோண்டி எடுத்துட முடியுமா? ஸோ எலி வலைகளை தேடி கண்டுபிடிச்சி உள்ள இருக்க எலிகளை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். அண்ட் இந்த நகங்களை வச்சு அதால் அசால்ட்டாக மரம் ஏற முடியும். இந்த லெப்பர்ட் சொல்லுவாங்கல்ல, சிறுத்தை புலிகள், அது அதை அடித்த மிருகத்தை யார் கண்ணுக்குமே தெரியாமல் மரத்து மேலே தான் போய் பதுக்கி வைக்குமா. தக்காளி நான் இருக்கும்போது நீ எப்பறம் அங்கே பதுக்கி வைப்பேன்னு சொல்லி அசால்ட்டாகவே பேஜஸ் ஏறி மறைச்சு வச்சிருக்க அந்த சாப்பாட்டை ஆட்டையை போட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் லெப்பர்ட் கண் முன்னாடியே பண்ணிட்டு நான் தான் சாப்பிட்டேன் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கத்திக்கிட்டே ஓடிடுமா. ஒரு ஸ்பெஷல் டாக்குமெண்ட்ரியில் ஒரே ஒரு honey badger 3 சிங்கங்களை எதிர்த்து நின்றுருக்கு. அந்த சிங்கங்கள் இந்த ஹனி பேஜரை எப்படா சமாளிக்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி முடியாமல் ஓடி இருக்கு. முள்ளம்பன்றிகளால் குத்து வாங்கி பல சிங்கங்கள் இறந்திருக்கு. அந்த முள்ளம்பன்றி கூடயே சண்டைக்கு போய் அதோடைய அந்த குச்சிகள் இருக்குல்ல, அதையும் உடம்புல மெடல் மாதிரி குத்திட்டுலாம் இந்த பக்கம் பேஜர் வந்திருக்கு. தன்னை விட மிகப்பெரிய மிருகங்கள் கூட சண்டைக்கு போகிற அந்த சமயத்தில் இதை நீங்கள் ஒரு சாதாரண முட்டாள் மிருகம் அப்படின்னு நினைச்சிடவே கூடாது. காரணம், பிரைமேட்ஸ் மனிதர்கள் குரங்குகளை தாண்டி மேமல்ஸில் டூல்ஸ், அதாவது ஆயுதங்களை யூஸ் பண்ணுற மிருகங்களில் இதுவும் ஒன்று. ரொம்பவே குறைந்த அளவு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த மிருகத்தால் டூல்ஸை யூஸ் பண்ண முடியும். அது தோண்டி வச்சிருக்க அந்த பொந்துக்குள்ளே யாருமே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கற்களால் இது அடைச்சிக்கிறத பலமுறை நோட் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி சின்ன வயசுல இருந்து வளர்த்தப்பட்ட ஸ்டாஃபல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பேஜர், honey badger, அதோடைய அந்த அமைப்புலேருந்து அந்த கூண்டுலேருந்து பல முறை தப்பிச்சிருக்கு. இந்த இடத்துல ஆக்சுவலாக ஒரு கதவை அது எப்படி திறக்கணுங்கிறத பார்த்து கற்றுக்கிட்டு அந்த கதவை திறந்து அது கூட இருக்க அதோடைய கேர்ள் ஃப்ரெண்டோட தப்பிச்சிருக்கு. கதவே இல்லாத ஒரு மிகப்பெரிய சுவர் மாதிரி காம்பவுண்ட் மாதிரி எழுப்பி அதை உள்ள விட்டாலும் அங்கே இருக்க சின்ன சின்ன பொருட்கள், அதாவது கூட்டி பெருக்கக்கூடிய அந்த துடப்பம், கட்டைகள் எதுவுமே இல்லைனா சின்ன சின்ன கற்கள், கற்களுமே இல்லைனா மண்ணை ஈரமாக்கி அந்த ஈரத்தின் மூலியமா உருண்டை பிடிச்சி அதை ஒரு ஏணி மாதிரி யூஸ் பண்ணி பல முறை தன்னுடைய கூண்டுல இருந்து இந்த honey badger தப்பிச்சு ஓடி இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. திரும்ப திரும்ப பிடிச்சி அந்த கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்க யோசிக்கிறதுன்னு புரியுது. ஸ்டாஃபல் honey badger மனிதர்களாலேயே வளர்க்கப்பட்டது. அந்த ஹனி பேஜருக்கு இங்கிருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடுங்கிற எண்ணமே கிடையாதான். ஜஸ்ட் தன்னுடைய கூண்டுல இருந்து வெளியில வரதுக்கு என்னென்ன வித்தியாசமான ட்ரிக்ஸ் இருக்குன்னு சொல்லி சும்மா ஒரு ஃபன்னுக்காக அங்க வேலை செய்யறவங்கள வம்பு இழுக்கிறதுக்காகவே இது தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான். தப்பிச்சு ஓடுறதுக்கு அது ஏகப்பட்ட டூல்ஸை யூஸ் பண்ணியிருக்கு. டூல்ஸை யூஸ் பண்ணணுங்கிற ஒரு புத்தி கூர்மையும் சும்மா ஃபன்னுக்காக விளையாடுற அந்த புத்தி கூர்மையும் இதுக்கு இருக்குன்னா அப்போ யோசிச்சு பாருங்க. ரொம்ப அதி புத்திசாலியான மிருகம் தான் அது. பட் கொஞ்சம் முன்கோபம் இருக்குன்னு சொல்றாங்க. லைக் யாரை பார்த்தாலும் சண்டைக்கு போகணுங்கிற ஒரு எண்ணம் தான் இதுக்கு வரும். காரணம், இது தனிமையை விரும்பக்கூடிய ஒரு ரொம்ப இன்ட்ரவர்ட்டான மிருகம். சோஷியலைஸ்டாக ஹைனாஸ் மாதிரி கூட்ட கூட்டமாக வாழ்றது கிடையாது. மோஸ்ட்லி தனியாக தான் எப்போதுமே இருக்கும். மேட்டிங் சீசன் வரும்போது மட்டும்தான் அது மேட் பண்ணி அதுக்கப்புறம் தனியாகவே போயிடுமா. தனிமையில் இருக்கும்போது கூட இது எனக்கு சொந்தமானது, யாராவது கை வச்சுக்கினா தொலைச்சே போடுவாங்கிற மாதிரி சில இடங்களை அது மார்க் பண்ணிட்டு போகும். ஸ்கங்க்ஸ் போல தன்னுடைய ஆசன வாயிலிருந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஸ்மெல்லை வெளிப்படுத்தி அதன் மூலிமா அதோடைய டெரிட்டரியா மார்க் பண்ணிட்டு போகும். தனியாக தான் வாழும். மற்றவங்க கூட பேசுறதுக்கும் இது ஏன் இடம் உள்ள வராதுங்கன்னு சொல்றதுக்காகவும் அது அந்த இடங்களை மார்க் பண்ணிட்டு போகும். ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் தனித்து தான் இருக்கும். எப்பயாச்சும் ஒன்றா சேர்ந்துருக்குமே தவிர்த்து மோஸ்ட்லி தனிமையை தான் இந்த honey badgers விரும்பும். குட்டிகள் பிறந்துட்ட அப்புறம் அது ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட 2-3 வாரங்களுக்கு கண்ணே திறக்காதான். அந்த சமயங்களில் 5 நாட்களுக்கு ஒரு முறை இருந்த இடத்தை தாண்டி வேற ஒரு இடத்துக்கு இடம் மாற்றிக்கிட்டே இருக்குமா அந்த பெண்கள். அண்ட் 2 வருஷம் கிட்ட அந்த குட்டிகளை பராமரிக்கவும் செய்யும் சொல்றாங்க. அண்ட் அந்த குட்டிகளும் எடுத்தோடனே தேள்கள் கூட தான் சண்டைக்கே போகுமாங்க. விஷ ட்ரைனிங் தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கப்படுது. அண்ட் நல்ல சூழ்நிலை அமையும் பட்சத்தில் கிட்டத்தட்ட 24 வருஷங்கள் இந்த honey badgers உயிரோட வாழுமா. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல இந்த honey badgers பவுல்ட்ரி பிரெடேட்டர்ஸாக இருக்கு. அதாவது கோழி பண்ணைகளுக்குள்ள போய் அதுக்கு தேவையான கோழிகளை சாவடிக்கிறதுமே தாண்டி அதிகமான கோழிகளை சாவடிச்சுட்டு போயிடுமா. சர்ப்ளஸ் கில்லிங் சொல்லுவாங்க. ஸோ பசிக்காக சாவடிக்காம சும்மா ஃபன்னுக்காக சாவடிக்கிற வேலைகளை இந்த honey badgers தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. அண்ட் இதுக்கு கோவம் எக்கச்சக்கமாக வர அந்த சமயத்தில் இதை எதிர்த்து சண்டையும் போட முடியாது. துரத்தி அனுப்புறதும் ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். இதுங்க கிட்ட இருந்து கோழி பண்ணைகளை பாதுகாக்கிறது ஒரு தலைவலி பூச்ச வேலைன்னு சொல்றாங்க. இதுக்காக இந்த ஹனி பஜரை யாராலுமே கொல்ல முடியாதா நீங்க கேட்கறதுன்னு புரியுது. பலமுறை சிங்கத்துக்கிட்டையும் சிறுத்தைக்கிட்டே இது அடி வாங்கி செத்துருக்கு. இதை கொல்றதும் அவ்வளோ கஷ்டமான விஷயம் கிடையாது. பட் இதை கொல்றதுனால ஒரு யூஸுமே இல்லைன்னு சொல்றாங்க. பெரிய நியூட்ரிஷனல் வேல்யூ கிடையாது.
அதே மாதிரி ஈஸியாக கொன்னுடவும் முடியாது. இது குட்டியாக இருக்க அந்த காரணத்தினால எங்கெங்கே கடிக்க முடியுதோ அங்கங்கே கடிக்குமா. முக்கியமாக ஆண் மிருகங்கள் இது கூட சண்டைக்கே போவாதான். லைக் எங்கே எட்டுதோ அங்கே கடிச்சு விட்டுரும். அண்ட் இதோடைய பிடியும் செம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதோடைய பற்கள் அரேஞ்ச்மெண்ட்டை பாருங்க, கொஞ்சம் கோணல் மணலாக இருக்கலாம். ஸோ சதை தனியாக எலும்பு தனியாக கீழ்ச்சி எடுக்கிறதுக்காக பற்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது கடிக்கிறதுல கடிச்சா என்ன நடக்கும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அதனாலேயே பல மிருகங்கள் இவன் கூடலாம் சண்டை போடவே வேணாங்கிற மாதிரி விட்டுட்டு போயிடுமா. உன்னெல்லாம் பாவப்பட்டு விட்டுட்டு இருக்கண்டாங்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஃபெரோசியஸான புத்திசாலியான மிருகம். அண்ட் எதுக்குமே விட்டு கொடுக்காது. மோஸ்ட்லி தன்னம்பிக்கை இழக்காதுன்னு சொல்லலாம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்றதுக்கு பிக்கஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த honey badgers தான். அது மாதிரியே நாமளும் எப்போதுமே விட்டு கொடுக்காம தன்னம்பிக்கையோட செயல்படுவோம். பட் தேவையில்லாத சண்டையை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. This is Unsigned signing off.